கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூர் அருகே உள்ள களர்பதி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் வெற்றிவேல் முருகன் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூர் அருகே களர்பதி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா ஊர் பொதுமக்களால் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஊர் பெரியோர்களால் தீர்மானம் செய்யப்பட்டு ஊர் பொதுமக்கள் விரதம் இருந்தும் காப்பு கட்டப்பட்டு பாரம்பரிய தானியமான நெல், கம்பு, கேழ்விறகு, கொள்தானிய வகைகள் முளைப்பாறை இட்டு புனித நீர் கொண்டு வரப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புனித நீர் கொண்டு வரப்பட்டு 108 வேத மந்திரங்கள் முழங்க கோவில் கோபுரத்தில் அமைக்கப்பட்டு இருக்கும் கலசத்திற்கு புண்ணிய தீர்த்தத்தால் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஹரோகரா அரோகரா என்ற கோஷம் எழுப்பினர். பின்னர் கலச தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvan, Puliyampatti ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான SR Renganathan, களர்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி, சிவம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் மனோகரன், மத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மீனா சக்தி கெங்கி நாயக்கம்பட்டி ஊர் தர்மகர்த்தா ரெங்கநாதன், மத்தூர் காவல் ஆய்வாளர் பாலமுருகன். இந்நிகழ்ச்சிக்கு கோவிலுக்கு சிலை முருகன் வள்ளி தெய்வானை சிலை நன்கொடையாளர் சென்னை பூந்தமல்லியை சேர்ந்த சேட்டு ஜோதி வேடியப்பன் வேதவிகா ஆகியோர் நன்கொடை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாட்டினை ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.